வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள். புதுவையில் 89.14% மாணவர்கள் தேர்ச்சி. எந்த மொழியையும் எந்த மதத்தையும் நாம் வெறுக்கக்கூடாது, கவர்னர் ராதாகிருஷ்ணன் பேச்சு. அட்சய திருதியை நன்னாள் நகைகளை வாங்க நகைக்கடைகளில் அலைமோதிய மக்கள். வித்யாரம்பம் செய்து கல்வியை தொடக்கிய குழந்தைகள். பெற்றோர்கள் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. இனி விரிவான செய்திகள். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. புதுவையில் கடந்த மார்ச் மாதம் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடந்தது. இதில் புதுவை காரைக்காலை சேர்ந்த 289 அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த 7590 மாணவர்கள், 7367 மாணவிகள் என மொத்தமாக 14,952 மாணவர்கள் தேர்வு எழுதினர். இந்த தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. புதுவை காரைக்காலில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் தேர்வு எழுதிய 6527 மாணவர்கள், 6801 மாணவிகள் என மொத்தம் 13,328 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுவை காரைக்காலில் அனைத்து பள்ளிகளின் தேர்ச்சி சதவிகிதம் 89.14 ஆகும். இதில் புதுவை காரைக்காலில் அரசு பள்ளிகளில் 2924 மாணவர்கள், 3099 மாணவிகள் என மொத்தம் 6023 பேர் தேர்வெழுதினர். இதில் 2086 மாணவர்கள், 2617 மாணவிகள் என மொத்தம் 4703 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் மட்டும் 81.69% தேர்ச்சி பெற்றுள்ளது. எந்த மொழியையும் எந்த மதத்தையும் நாம் வெறுக்கக்கூடாது என்று கவர்னர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் 57ஆம் ஆண்டு கம்பன் விழா இன்று கம்பன் கலையரங்கில் துவங்கியது. வரும் 12ஆம் தேதி வரை சிந்தனை அரங்கம், இளையோர் அரங்கம், வழக்காடு மன்றம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. நீதிபதி ராமசுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழறிஞர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதுச்சேரி கவர்னர் CP Radhakrishnan 3 நாட்கள் நடக்கும் கம்பன் விழாவை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், கம்பனின் புகழ் உலகமெங்கிலும் பரவி கிடக்கிறது என்றார். அவர் ராமனின் புகழை பாடியதால் தான் என்றார். செம்மொழிக்கு அந்தஸ்து தர வேண்டும் என்ற கலைஞரின் வேண்டுகோளை ஏற்று வாஜ்பாய் செம்மொழி அந்தஸ்தை தமிழுக்கு கொடுத்ததாகவும், ஆனால் வாஜ்பாயின் வரலாற்றை சொல்ல மறந்துவிட்டதாகவும், ஆனால் மோடி உரக்க கூறியதாகவும் கூறினார். உலக மொழிகளிலேயே பழமையான மொழி சமஸ்கிருதம் அல்ல, தமிழ் மொழிதான் என கூறியதாகவும், அதோடு ஐநாவில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உலகத்திற்கு தமிழ் மொழியின் சிறப்பை எடுத்து கூறியதாகவும் தெரிவித்தார்.
தனது தாய்மொழி மீது மிகுந்த பற்று கொண்டுள்ளதாக கூறிய அவர், ஒரு மொழியை நாம் பேசுகிறோம் என்றால் பிற மொழியை வெறுக்கக்கூடாது என்றார். நாம் எப்போது பிற மொழியை வெறுக்கிறோமோ அப்போது பிற மொழியில் பிறந்தவன் நமது மொழியை வெறுக்கின்ற உரிமை வந்துவிடுவதாகவும், எந்த மொழியையும் எந்த மதத்தையும் வெறுக்கக்கூடாது என்றும், ஒவ்வொரு மனிதனும் தனது தாய் திருநாட்டை நேசிக்க வேண்டும் என்றும் தாய்மொழியை நேசிக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். தொடர்ந்து கம்பன் விழா ஆண்டு மலர், கம்பராமாயணம் புதிய பதிப்புகளை வெளியிடப்பட்டது. அட்சய திருதியை முன்னிட்டு நகைக்கடைகளில் நகை வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. சித்திரை மாத வளர்பிறையில் அமாவாசைக்கு அடுத்த மூன்றாம் நாள் அட்சய திருதியாக கொண்டாடப்படுகிறது. அட்சயா என்ற சொல் சமஸ்கிருதத்தில் எப்போதும் குறைவில்லாதது என்ற பொருளில் வழங்கப்படுகிறது. மேலும் நல்ல பலன்களையும் வெற்றியையும் தரும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக மங்களகரமான நீண்டகால சொத்துக்களான தங்கம், வெள்ளி ஆகியவற்றால் செய்யப்பட்ட நகைகள், வைரம் மற்றும் இதர விலை மதிப்பற்ற கற்கள் மற்றும் வீடு மனைகள் போன்றவற்றை வாங்க உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்நாளில் வாங்கும் பொருட்கள் பன்மடங்கு பெருகும் என்ற நம்பிக்கையும் மக்களிடம் உண்டு. இதனையடுத்து அட்சய திருதியை நாளான இன்று புதுச்சேரியில் உள்ள பல்வேறு நகை கடைகளில் வாடிக்கையாளர்கள் கூட்டம் அலைமோதியது. அவர்கள் தங்களுக்கு பிடித்த தங்க நகைகளை வாங்கிச் சென்றனர். புதுவை லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் மாணவர்களுக்கு வித்யாரம்பம் செய்து கல்வி தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. அட்சய திருதியை நாளன்று குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் எனப்படும் கல்வி தொடக்கம் செய்ய உகந்த நாளாகும். அதன்படி புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் உள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் அட்சய திருதியை முன்னிட்டு இன்று காலை புதியதாக பள்ளியில் சேர்க்கப்பட உள்ள குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்யப்பட்டது. இதனை முன்னிட்டு லட்சுமி ஹயக்ரீவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை கோவிலுக்கு அழைத்து வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தங்களது குழந்தைகளின் கையை பிடித்து நெல்மணிகளில் ஹரி நமோஸ்தம் என்று எழுதி கல்வியினை தொடக்கி வைத்தனர். இதனால் கோவிலில் கூட்டம் அலைமோதியது. புதுவையில் காணாமல் போன 25 செல்போன்கள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. புதுவை வில்லியனூர் காவல் சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் காணாமல் போன செல்போன்கள் குறித்து பொதுமக்கள் வில்லியனூர் போலீசாரிடம் புகார் அளித்திருந்தனர். இதனையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சைபர் கிரைம் போலீசாருடன் காணாமல் போன செல்போன்கள் மற்றும் அவற்றின் IP முகவரியை கொண்டு தேடி வந்தனர். இந்நிலையில் தஞ்சாவூர், கடலூர், விழுப்புரம், நெய்வேலி உள்ளிட்ட இடங்களில் காணாமல் போன செல்போன்கள் இருப்பதை கண்டுபிடித்த போலீசார் தனிப்படை அமைத்து சம்பந்தப்பட்ட இடங்களில் முகாமிட்டு அவற்றை மீட்டனர். மீட்கப்பட்ட செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் மேற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி மீட்கப்பட்ட செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைத்தார். செல்போனுக்கு உரியவர்கள் அதனை மகிழ்ச்சியுடன் பெற்றுச் சென்றனர். மொத்தம் 4,08,00,000 மதிப்பிலான 25 செல்போன்கள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
ஏழை எளியோருக்கு உதவிகள் செய்து வரும் நடிகர் ராகவா லாரன்ஸின் புகைப்படத்தை முதுகில் தாங்கி இளைஞர்கள் சென்ற வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. KPY Bala தனக்கு கிடைத்த வருமானத்தின் ஒரு பகுதியை ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை செய்து வருகிறார். ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஏழை மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வரும் நடிகர் ராகவா லாரன்ஸ் மற்றும் பாலாவும் இணைந்து மே 1ஆம் தேதி முதல் மாற்றம் என்ற சமூக அமைப்பை உருவாக்கி பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். இதற்கு சினிமா பிரபலங்கள் மற்றும் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் ஏழை மக்களுக்கு உதவி செய்து வரும் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக புதுச்சேரியை சேர்ந்த விளம்பர நிறுவனம் ஒன்று ராகவா லாரன்ஸ் மற்றும் பாலாவின் படங்கள் அடங்கிய விளம்பர பலகையை முதுகில் சுமந்து கொண்டு வீதி வீதியாக சென்று அவர்களுக்கு நன்றி தெரிவித்து மக்களிடம் சேர்த்து வருகின்றனர். விளம்பர நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் விளம்பர பதாதைகளை தோளில் சுமந்து கொண்டு நகரப்பகுதி முழுவதும் வீதி வீதியாக சென்று சிக்னல்களில் நின்று பொதுமக்கள் அவற்றை படித்து தெரிந்து கொள்ளும் வகையில் நன்றி தெரிவிக்கின்றனர். நடிகர் லாரன்ஸ் மற்றும் பாலாவிற்கு விளம்பர நிறுவனம் வினோதமாக நன்றி தெரிவித்து வரும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வில்லியனூரில் 3.5 கிலோ கஞ்சாவை பதுக்கி வைத்திருந்த 3 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுவை வில்லியனூரை அடுத்த கணுவாப்பேட்டை பகுதியில் வெளிமாநிலத்திலிருந்து கஞ்சாவை கடத்தி வந்து அதனை புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டியுள்ள தமிழக பகுதிகளுக்கு விநியோகம் செய்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து வில்லியனூர் ஆய்வாளர் ஆறுமுகம் தலைமையில் தனிப்படை அமைத்து தீவிர கண்காணிப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டு வந்தனர். அப்போது கணுவாப்பேட்டை பகுதியில் பதுங்கியிருந்த ரவுடி கும்பலை போலீசார் சுற்றி வளைத்தனர். இதில் கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி வினோத் என்கிற வினோத்குமார் என்பவர் தலைமையில் அவரது கூட்டாளிகளான பங்கூர் சதீஷ் என்கிற சதீஷ்குமார், செம்பியன்பாளையம் தசரதன் ஆகிய 3 ரவுடிகள் போலீசாரிடம் சிக்கினர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்கவே போலீசார் அவர்கள் வசித்து வந்த பகுதியை சோதனையிட்டனர். அப்போது அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 3.5 கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர். பிரபல ரவுடி வினோத் தலைமையில் வடமாநில இளைஞர்கள் மூலம் ஒடிசாவில் இருந்து கஞ்சா ரயில் மூலம் கடத்தி வரப்பட்டு வில்லியனூர் மையமாக கொண்டு இங்கிருந்து புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு விற்பனை செய்யப்பட்டது தெரியவந்தது. இதனையடுத்து விற்பனை குழுவை பிடிக்க போலீசார் தனிப்படை அமைத்து வருகின்றனர். 20க்கும் மேற்பட்ட விற்பனை குழுக்கள் புதுச்சேரியில் உள்ளதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட 3 பேரையும் போலீசார் சிறையில் அடைத்தனர். ஒதியம்பட்டில் உள்ள வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தின் குரு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை வில்லியனூரை அடுத்த ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஜீவ சமாதி சித்தர் பீடத்தில் 232ஆம் ஆண்டு மகா குரு பூஜை விழா நடைபெற்றது. முன்னதாக சங்கராபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்தும் புனித நீர் எடுத்து வந்தும் மாலை செலுத்தினர். தொடர்ந்து ஜீவபீடத்தில் அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ, சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன், ஆலய அர்ச்சகர் முத்து மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். அரியாங்குப்பம் செடிலாடும் செங்கழு நீரம்மன் கோவிலின் தேரோட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி வடம் பிடித்து துவக்கி வைத்தார். புதுவை அரியாங்குப்பத்தில் உள்ள செடிலாடும் செங்கழு நீரம்மன் ஆலயத்தின் 110ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த வாரம் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள் செய்யப்பட்டு பல்வேறு வாகனங்களில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து திருத்தேரோட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக முதலமைச்சர் ரங்கசாமி புதிதாக செய்யப்பட்ட திருத்தேரை கோவிலுக்கு அர்ப்பணித்து முதலாம் ஆண்டு தேரோட்டத்தை தொடக்கி வைத்தார். சபாநாயகர் செல்வம் மற்றும் பலர் தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். கோவில் பிரகாரத்தில் இருந்து புறப்பட்ட திருத்தேர் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இந்த தேரோட்டத்தில் அரியாங்குப்பம் மட்டுமன்றி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றுச் சென்றனர். புதுவை ஆல்பா பள்ளி 25வது ஆண்டாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. புதுவை புதிய பேருந்து நிலையம் பின்புறம் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 106 மாணவர்கள் எழுதியிருந்தனர். 106 மாணவர்களும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்று 100% தேர்ச்சி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த பள்ளி தொடர்ந்து 25வது ஆண்டாக 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. பள்ளியின் மாணவர் மணிகண்டன் 497 மதிப்பெண்களை பெற்று மாநில அளவில் 2வது இடம் பிடித்துள்ளார். மாணவி யாழினி 496 மதிப்பெண்களை பெற்று மாநில அளவில் 3வது இடத்தையும் பள்ளி அளவில் 2வது இடத்தையும் பிடித்துள்ளார். மாணவி பிரியதர்ஷினி 495 மதிப்பெண்களை பெற்று 3ஆம் இடத்தையும், சுவாதி 494 மதிப்பெண் பெற்று 4வது இடத்தையும் பள்ளி அளவில் பெற்றுள்ளனர். பள்ளியில் 7 மாணவர்கள் கணிதத்தில் 100 மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். அறிவியலில் 9 மாணவர்கள் சென்டமும், சமூக அறிவியலில் 7 மாணவர்களும், ஆங்கிலத்தில் 1 மாணவரும், பிரெஞ்சு பாடத்தில் 10 மாணவர்களும் முழு மதிப்பெண்களை பெற்றுள்ளனர்.
450 மதிப்பெண்களுக்கு மேல் 60 மாணவர்கள் எடுத்துள்ளனர். பள்ளியில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை பள்ளி தாளாளர் தனத்தியாக சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், பள்ளி தொடர்ந்து 25வது ஆண்டாக 100% தேர்ச்சி பெற்றுள்ளதாகவும், இதற்கு முழு ஒத்துழைப்பு அளித்த ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். புதுவை லட்சுமி ஜுவல்லரியின் அவிரா டைமண்ட் ஷோரூமை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் புகழ்பெற்ற நிறுவனமான பாண்டிச்சேரி ஸ்ரீ லட்சுமி ஜுவல்லரி வாடிக்கையாளர்களின் தேவை உணர்ந்து காலத்திற்கு ஏற்ப புதிய புதிய வடிவமைப்புகளை உள்ளடக்கிய உள்ளம் கொள்ளை கொள்ளும் ஆபரணங்களை விற்பனை செய்து வருகிறது. அந்த வகையில் அனைவரும் வாங்கி அணிந்து மனமகிழ்ச்சி கொள்ளும் வகையில் உயர்வான தரத்தோடு நிறைவான விலையில் புதிய புதிய வடிவமைப்பில் லேப் கிரவுன் வைர நகைகளை விற்பனை செய்யும் புதிய நிறுவனத்தினை தொடக்கியுள்ளது. இதன் தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு அவிரா டைமண்ட் நிறுவனத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் வாடிக்கையாளர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள் விழாவில் பங்கேற்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை Pondicherry Sri Lakshmi jewellery, Ocean Spray நிறுவனங்களின் தலைவர் நாகராஜன், மேலாண் இயக்குனர் நவீன் பாலாஜி ஆகியோர் செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 6700 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 53,600 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 870 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள். புதுவையில் 89.14% மாணவர்கள் தேர்ச்சி. எந்த மொழியையும் எந்த மதத்தையும் நாம் வெறுக்கக்கூடாது, கவர்னர் ராதாகிருஷ்ணன் பேச்சு. அட்சய திருதியை நன்னாள் நகைகளை வாங்க நகைக்கடைகளில் அலைமோதிய மக்கள். வித்யாரம்பம் செய்து கல்வியை தொடக்கிய குழந்தைகள். பெற்றோர்கள் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.